நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்றைக்கி நாட்டில் ஒரு முக்கியமான பிரச்சனை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 ரூபா பேனா எழுதுகிற பேனா வந்து அப்படியே நூலில் கட்டி பத்திரமா வச்சுருப்பாங்க ஒரு கம்பெனி. குடிக்கிற தண்ணி கிளாஸை யாராச்சும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு நல்லா செயினை போட்டு டைட் பண்ணி வச்சுருப்பாங்க ஒரு கம்பெனி. நீங்கள் ஏதாவது ஒரு வேலை அந்த கம்பெனியால் ஆகும்னு போனீங்கன்னா, இப்போ லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சேவை அந்த கம்பெனிகிட்ட போய் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, இதுக்கு நாங்கள் அவுட் சோர்சிங் கொடுத்துருக்கோம், நீங்கள் அங்கே பண்ணிக்கிங்கன்னு சொல்லுவாங்க. ஏடிஎம்மில் பணம் எடுத்துக்கிட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ எதுக்கு தாண்டா இந்த பேங்க்கு, எதுக்கு தான் இந்த நிறுவனம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் வரும் இல்லையா? இந்த one and only State Bank of India, இந்த நாடுல லார்ஜஸ்ட் நெட்வொர்க், இந்த லார்ஜஸ்ட் நெட்வொர்க் ஆகக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குது. பத்திரிகைகள் முழுமைக்கும் பரவிக்கிட்டு இருக்குது. நீதிமன்றம் கேள்வி கேட்குது. Share market, State Bank of இந்தியாவோட ஷேர் மார்க்கெட் வந்து சரிஞ்சுக்கிட்டு இருக்குது. பங்கு சந்தையில் முதலீடு பண்ணவங்க சிலர் அன்ஹாப்பி, பலர் ஹாப்பி. சரி, சிலர் அன்ஹாப்பி பலர் ஹாப்பி அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பங்கு சந்தை டீட்டெயிலுக்குலாம் பண்ண ஒரு மணி நேரம் ஆயிரும். அந்த வீடியோ நம்ம பேச விரும்பலை. இப்போ நம்ம பேசுகிறது அரசியல். சரி, அரசியலுக்கும் பங்கு சந்தைக்கும் தொடர்பு இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க. இப்போ நம்ம ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த பேங்க்கோட பேர் ஏன் கெட்டு போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, electoral bond அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாண்டை வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு பஞ்சாயத்து தேர்தல் நிற்கிறீங்கன்னு வச்சுக்கிடுவோமே, உதாரணத்துக்கு உங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு பணம் இல்லை. பணம் இல்லைங்கிற போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, யார்கிட்டயாவது உதவி கேட்பீங்க. நான் வந்து தேர்தல் நிற்க விருப்பப்படுறேன், நான் வெற்றி பெற்று வந்தால் மக்களுக்கெல்லாம் சேர நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட தேர்தல் செலவு பண்ணுறதுக்கு பணம் இல்லை, யாராவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சட்டப்படியாக நான் உனக்கு இவ்வளோ கொடுத்துருக்கேன் இவ்வளோ கொடுத்துருக்கேங்கிற விஷயத்த எழுதி கொடுப்பாங்க. நீங்களும் தேர்தல் கணக்கு காமிக்கும் பொழுது அதை வந்து என்ன செய்யலாம், தேர்தல் அதிகாரிகிட்ட கணக்கு காமிக்கலாம். நான் இவர்கிட்ட இவ்வளோ வசூல் பண்ணியிருக்கேன், இவ்வளோ கேட்டிருக்கேன், கொடுத்துருக்காரு, நான் தேர்தல் செலவுக்காக வாங்கியிருக்கேன்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து நார்மலாக இருக்கிற நடைமுறை. இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட கேட்குறீங்க, அவர் கொடுக்குறாரு, ஆனால் நான் எவ்வளோ கொடுத்துருக்குன்னு தெரியக்கூடாது, நான் தான் கொடுத்துருன்னு தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சு விடுவேன். அப்போ சட்டத்துக்கு புறம்பானது இல்லையா? அப்படி சட்டத்துக்கு புறம்பான ஒன்றை செய்யறதுக்கு ஒரு சட்டத்தை ஏற்றுறாங்க மோடி அரசாங்கம். electoral bond அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வந்து, தேர்தல் நிதி பத்திரம் கொண்டு வந்து, நாம் வந்து வாங்கக்கூடிய பணத்தை கணக்கு காட்ட வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட ஒரு ஆள் 20,000 ரூபா அனுப்புனாருன்னா அது வந்து கணக்கு காட்ட வேண்டியதில்லை அப்படிங்கிற முடிவை சட்டத்தில் சட்டமாகவே லீகலாக திருடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்படி முயற்சி பண்ணி சட்டத்தை பாஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த சட்டத்தில் இருக்கிற ஓட்ட வழியாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மூலமாக பெரிய பெரிய பண முதலைகள்லாம் அந்த கட்சிக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு பஞ்சாயத்து தேர்தல் நிற்கிறீங்க, உங்களுக்கு தேவையான நிதியை வந்து கொடுக்கறதுக்கு உங்கள் நண்பரை செலக்ட் பண்ணுறீங்க. அந்த நண்பர் சொல்கிறாரு, ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட உதவியை கேட்குறாரு. இந்த பாருப்பா, நான் வந்து உனக்கு தேர்தல் நிற்கிறதுக்கு பண உதவி பண்ணுறேன், ஆனால் நீ எனக்கு என்ன பண்ணணும்னா அதுக்கு பதிலாக இந்த ஊரில் இருக்கிற கால்வா தூர் வர்றது, கம்மா தூர் வர்றது, குளம் தூர் வர்றது, இந்த ஊரில் இருக்கிற மீன் பிடிக்கிற கான்ட்ராக்டு, புளிய மரம் கொடுக்குற கான்ட்ராக்டு, இன்னும் என்னென்ன பள்ளிக்கூடம் கட்டுறது, பாலம் கட்டுறது, தண்டவாளம் விடுறதுன்னு என்னென்ன கான்ட்ராக்ட் இருக்கோ அதை பூரா என்கிட்ட கொடுத்துரு அப்படின்ற மாதிரி கேட்குறாப்புல. அப்படி கேட்குற பொழுது நீங்களும் சரி, நமக்கு தேவை பதவி நாற்காலி, அது வந்துட்டா போதும், எவன் எக்கடுக்கிட்டு போனால் என்ன, நம்ம தேர்தல் நிற்கிறதுக்கு இவன் தானே செலவு பண்ணுறான் அப்படிங்கிற முடிவு எடுத்து சரின்னு கையெழுத்து போட்டிங்கன்னா அது மக்கள் விரோதமாக ஒரு கட்டத்துக்கு மேலே முடியும். முதலாளித்துவத்தை சப்போர்ட் பண்ணுறது மாதிரி ஆயிரும், தனிப்பெரும் முதலாளிகள் மட்டும் வளர்றது மாதிரி ஆயிரும். கரெக்டு தானே? அந்த வேலையை பஞ்சாயத்து எலெக்ஷன் ரேஞ்சில் பார்த்தா அது வந்து ஒரு வெளியே தெரியாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்தியா ரீதியில் ஒருத்தர் பார்த்து வச்சிருக்காரு, அவர் பேர் தான் நரேந்திர தாமோதர்ஸ் மோடி, நம்ம நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர். இப்போ இவர் இந்த electoral bond அப்படிங்கிற விஷயத்த பல முதலாளிகளிடத்துலேருந்து வாங்கியிருக்காப்புல. வாங்கி அதன் மூலமாக கட்சிக்கு நிதி திரட்டியிருக்காரு. ஆனால் இந்த விஷயத்தை ஊதி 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 பெருசாக்க வேண்டிய காங்கிரஸ், இந்த புள்ளி வச்ச இந்தியா கூட்டணி பொத்திக்கிட்டு இருக்குது. நீங்கள் ஏன்டா பொத்திக்கிட்டு இருக்கிறீங்க? மோடிக்கு எதிராக ஒரு விஷயம் கிடச்சிருக்கு, இந்த ஆயுதத்தை எடுத்து கரெக்டாக பயன்படுத்துங்க, தேர்தல் சமயம் வியூகம் வகுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளை பார்த்து பொதுமக்கள் கேள்வி கேட்டால் சும்மா இருப்பு, நாங்களும் அவங்ககிட்ட தான் வாங்கியிருக்கோம் அப்படின்ற முடிவு எடுக்கிறாங்க. இப்போ இந்த புள்ளி வச்ச இந்தியா கூட்டணியில் அதிகமாக பணம் வசூல் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பிஜேபி. சாரி, புள்ளி வச்ச இந்தியா கூட்டணியில் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கிறது காங்கிரஸ், புள்ளி வைக்காத கூட்டணியில் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கிறது பிஜேபி. இந்தியா முழுமைக்கும் இருக்கிற கட்சியாக இருக்கிற பிஜேபி எவ்வளோ வசூல் பண்ணியிருக்குதோ அதில் கிட்டத்தட்ட 50% மேலே ஒரு ஸ்டேட்டில் இருக்கிற ஒரு கட்சியை, மாநில கட்சியான திமுக வசூல் பண்ணியிருக்குது. இப்போ நீ உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஒரு கட்டத்துக்கு மேலே திருடர்களாக இருக்கிறதுனால நீதிமன்றம் விழிச்சுக்கிச்சு. ஆஹா, இவங்க பூரா பேரும் இப்படித்தான் ஃப்ராடாக இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அதிரடியாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கழுத்தை பிரித்து நிற்குது. நீ எப்படி இவனுக்கு யார் யாருக்கு எவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்ண, எவங்கிட்ட இருந்து வாங்கின, எவங்கிட்ட இருந்து கொடுத்த, இந்த ரிசல்ட் நீ சொல்லித்தான் ஆகணும், இந்த ரிசல்ட்டை நீ கோர்ட்டு சொல்லித்தாகணும், அவகாசமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து கிடுக்குப்பிடி பிடிக்குது. இப்படி கிடுக்குப்பிடி பிடிச்சதுனால ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ரெப்புடேஷன்ஸ் பாதிக்கப்படுறதுனால இந்த பேங்க்கோட ஷேர் வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. எப்போ ஷேர் குறையுது அப்போ வாங்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு லாபம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஷேரில் போட்டு நான் வந்து பணம் சம்பாதிச்சு நினச்சவனுக்குலாம் கொஞ்சம் பேட் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி, எது எப்படியோ இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய தலையெழுத்து இந்திய நீதிமன்றங்கள் இனி மாற்றி அமைக்க போகுது. இந்த electoral bond அப்படிங்கிற விஷயத்தை வச்சு மட்டும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு பெரிய அளவில் பெனால்ட்டி அடிக்க போகிறாங்களா, அல்லது பேங்கிங்கோட லைசன்ஸை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வழியாக இந்த பேங்க்லேருந்து கேன்சல் பண்ண போகிறாங்களா, இந்த பேங்கை மொத்தமாக கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிட்டு வேற ஒரு பேர் மூலமாக வரப்போகுதா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அது நீதிபதியின் தனித்தன்மையும் ஸ்திரத்தன்மையும் பொறுத்தது. இல்லை இந்த வழக்கை இதோட மட்டும் நிறுத்திக்கிடுவோம், அப்படியே ஒன்று ஒன்றா செயின் லிங்காக கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு நீதிபதி முடிவு பண்ணாருன்னா இந்த வழக்கை தேர்தலுக்குள்ளாரே முடிச்சு வச்சிருவாரு. ஆனால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இனிமே இது போல தவறே பண்ணக்கூடாது, இந்த பேங்க்குக்கு ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா அந்த பேங்க்கில் ஷேர்ஸ் வாங்கியிருக்கிறவங்க, பணம் போட்டிருக்கவங்களுக்கு பல பேருக்கு ஆப்புதேன். சரி, எது எப்படியோ இந்த electoral bond அப்படிங்கிற விஷயத்தில் எல்லா கட்சிகளுமே மௌனம் காக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம், பொதுமக்களிடத்திலிருந்து வசூலிக்கிறேன் அப்படின்ற பெயரில் முதலாளிகளிடத்திலிருந்து பணம் வசூல் பண்ணியிருக்காங்க. அந்த வசூல் பண்ணதை சட்டப்படி, நியாயப்படி, தர்மப்படி அப்படின்ற போல இவங்களே சட்டத்தை உங்களுக்கு தக்கன இயற்றி அதன் மூலமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம நாட்டுக்கு ஆபத்துங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. என்னப்பா அப்படி என்னப்பா ஆபத்து வந்துடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே பல முறை வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கோம், மறுபடியும் அதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். கேரளாவில் விழிங்கத்தில் கௌதம் அதானின்னு ஒரு தனி முதலாளி ஒரு துறைமுகம் கட்டுறாரு, ஷிப்யார்டு கட்டுறாரு. அதாவது பொருட்கள்லாம் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது கட்டுறாரு. அப்படி ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறதை கெட்டுற அவருக்கு 99 ஆண்டுகளுக்கு கௌதம் அதானிக்கு அந்த பிரைவேட் விழிங்கம் போர்ட்டை லீஸுக்கு கவர்மெண்ட் கொடுக்குது. இது கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட 3000 கோடி மட்டும்தான் அவர் செலவு பண்ணுறாரு. அதுக்கு மேற்கொண்டு இருக்கிற தொகையெல்லாம் சிறப்பு பொருளாதார மண்டலம் அப்படிங்கிற பெயரில் பிஜேபியினுடைய நிதியமைச்சர் கையெழுத்து போடுறாங்க. அவங்க நாட்டினுடைய நிதியமைச்சர் ஆயிடுறாங்க இல்லையா, பிஜேபி கட்சியிலேருந்து ஜெயிச்சு நாட்டினுடைய நிதியமைச்சர் ஆயிடுறாங்க, அவங்க கையெழுத்து போடுறாங்க. உள்துறை அமைச்சர் ஒத்துக்கிறாரு, ஃபினான்சியல் கமிஷனும் ஒத்துக்குது. இப்போ இந்த நிதித்துறை அமைச்சர் ஒத்துக்கிற அளவுக்கு இந்த கௌதம் அதானி எவ்வளவு இந்த கட்சிக்கு ஃபண்ட் பண்ணியிருப்பாரு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. ஆனால் பத்திரிகைகள், வெளிநாட்டு ஊடகங்கள், மற்ற இடங்கள்ல என்ன எழுதுவாங்கன்னா, இந்தியா வந்து ரைசிங் ஸ்டார், இந்தியாவோட அடுத்த எக்கனாமி டிசைட் பண்ண போகிறது கௌதம் அதானி தான், ஜியோவுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு லீடர் அப்படின்னு சொன்னால் இவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, மீடியாக்கள் காட்டக்கூடிய முகம் அது. அவன் இந்தியாவோட வளங்களை எல்லாம் எப்படி ஆட்டை போட்டு திருடி வெளிநாட்டுக்கு விற்க போகிறாங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும். ஒரு ஸ்டேட்டில் இருக்கிற மலைகளை பூரா உடச்சி இன்னொரு ஸ்டேட்டில் கொட்டி அங்கே ரோடு போட்டு அங்கே துறைமுகம் கட்டுறான். அந்த துறைமுகம் வழியாக எந்த பொருளை ஏற்ற போகிறான், எந்த பொருளை இறக்குமதி பண்ண போகிறாங்க இனிமேல் தான் தெரிய வரும். கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் கௌதம் அதானியினுடைய ஏற்கனவே அவர் வச்சிருக்கிற துறைமுகத்தில் பிடிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி எந்த ஒரு வழக்கும் பதிவு பண்ணலை, எந்த ஒரு கைது நடவடிக்கையும் கௌதம் அதானி மேலே இல்லை, அதனுடைய நிர்வாக இயக்குநர்கள் மேலே இல்லை. அப்படின்னா வருங்காலங்களில் மிகப்பெரிய துறைமுகங்கள் கட்டி என்னென்ன இளவு பண்ண போகிறாங்கிறத நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். electoral bond அப்படிங்கிற சட்டப்படியான அந்த ஊழலை மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா உருப்படியான கட்சியை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. ஒரு எம்எல்ஏக்கு சம்பளம் 1,05,000 ரூபாய். 1,05,000 ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு எம்எல்ஏக்கு இத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ண முடியும்னா எவ்வளவு திருப்பி சம்பாதிக்க போகிறான் அதை முடிவு பண்ணிக்கணும். ஒரு எம்எல்ஏ அரசு பேருந்தில் போனால் இலவசம், அரசு பேருந்தில் போனால் இலவசம். ஒரு எம்பி நம்ம இந்தியாவோட ஃப்ளைட்டில் போனால், இந்த பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் போகும்போது இலவசம், ட்ரெயினில் போனால் இலவசம், எம்பி கேண்டீனில் சாப்பாடு 2 ரூபா.
இப்படி தான் இருக்குது. பார்லிமெண்ட்டில் போய் இவங்களுக்கு ஏதாவது மக்களுக்கு ஆதரவாக சட்டங்கள் ஏற்றுங்கடான்னா முதலாளிகளுக்கு ஆதரவாக சட்டங்கள் ஏற்றுறாங்க. ஏன்டா அப்படி பண்ணீங்கன்னா தேர்தல் செலவுகளுக்கு அவன் தான் பணம் கொடுத்தாங்கிறான். தேர்தலுக்கு என்னடா செலவுன்னு கேட்டால் மக்களாக இருக்கிற நம்மளுக்கு தேர்தலில் ஓட்டு போடுறதுக்கு 1000, 500, 2000, 3000 பிச்சை போட்டாங்கல்ல, அந்த பிச்சை காசை அவங்ககிட்ட இருந்து இவங்க பிச்சை எடுத்திருக்காங்க. நாம் கை நீட்டி பிச்சை எடுத்ததுனால முதலாளிகளிடத்துல நம்ம ஊர் அரசியல்வாதிக்கு பிச்சை எடுக்கிறான். நாம் கையை நீட்டாமல் எம்எல்ஏக்கு சம்பளம் இவ்வளோ தானே, எம்பிக்கு சம்பளம் இவ்வளோ தானே, பொத்திக்கிட்டு ஒழுங்காக வேலையை பாருங்கடான்ட்டு நாம் நேர்மையாக இருந்திருந்தோமானா நம்மளோட எம்எல்ஏ எம்பிக்கள் முதலாளிகிட்ட கை நீட்டிருக்க மாட்டான். முதலாளிகிட்ட கை நீட்டும் பொழுது நான் உனக்கு 1000 கோடி சும்மா நொட்டிக்கிட்டு கொடுக்க முடியாது, 1000 கோடி சும்மா கொடுத்தேன்னா எனக்கு நான் ஒன்றும் அவ்வளோ கிறுக்க இல்லை, எனக்கு என்ன சட்டத்தை பாஸ் பண்ணுவேன் அப்படின்றத அவன் அக்ரிமெண்ட்டாக வாங்கி சட்டத்தை பாஸ் பண்ணிக்கிறான். அவனுக்கு தக்க அரசாங்கத்தை வளர்ச்சிக்கிறான், அவனோட பிஸ்னஸ் தக்க. இப்போ electoral bond அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய செயின் லிங்க் இதுதான். இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் நாம தான். அரசியல்வாதிகள் இல்லை, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இல்லை, சட்டத்தை தனக்கு சாதகமாக வளைச்சிக்கிட்ட முதலாளியும் இல்லை, நம்முடைய பேராசை. தேர்தல் சமயத்தில் எவனாவது வீசிடுற சில்லற காசை பொறுக்கிறதுக்கு நிற்கிறோம் இல்லையா, அந்த எச்ச பொறுக்கித்தனத்தால தான் இந்த நாடு இப்படி ஆயிடுச்சு. சரி, எல்லாரும் கடைசியாக வந்து பொதுமக்களே குறை சொல்லுங்கப்பா, எப்போ பாரு 1000 500 வாங்குறேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்கிறீங்களா? இதை விட முக்கியமான எச்ச பொறுக்கிகள் நாட்டில் எவன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் சமயத்தில் ஓட்டே போட மாட்டேன்னு சொல்கிறான் இல்லையா, அவன் தான் மிகப்பெரிய எச்ச பொறுக்கி. ஓட்டு தான் போடலை, அவன் பொண்டாட்டியாவது அவனே அப்படின்னு பச்சை அவனும் கேட்டக்கூடாது. அப்படி நீங்கள் கேட்டால் தான் நாடு திருந்தும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.